உங்களுக்கும் ஆண்மை குறைபாடு இருக்கா? விந்து சீக்கிரமாக முந்துதா? விந்து தண்ணி மாதிரி இருக்கா? டைமிங் இல்லையா? உங்களுக்கான தீர்வு இங்கே இருக்குது. இப்படி எடுத்து பாலில் கலந்து குடிக்கணும். பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இது பாருங்கள், இப்படி எப்படி ஒட்டுது பாருங்கள். இது மாதிரி விந்து வந்து கெட்டியாகிடும். விந்து வந்து கெட்டியாகிடும். விந்து திக்னஸாக இருக்கும். விந்து ஸ்மெல் வந்து சந்தன வாசனை அடிக்கும். அதனால் உங்களுக்கும் விந்து முந்துதல் இருக்கா? பயப்படவே வேண்டாம். தாம்பத்தியத்தில் குறைபாடு இருக்குது, என்னால் முழு திருப்தி படுத்த முடியலன்றீங்களா? பயப்படவே வேண்டாம். இருக்கவே இருக்குது. இந்த பொடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். இதோட லேகியங்கள் இருக்குது, சூரணம் இருக்குது, சுண்ணம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை இருக்குது, ஆயில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, ஸ்ட்ரென்த் இல்லைன்றவங்களும் தாராளமாக எடுக்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஜென்ரல் வீக்னஸையும் சரி பண்ணும், உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். முக்கியமாக நரம்பு நாளங்கள் சீராக இருக்கும். நரம்பு நாளங்களில் ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கும் ஆண்மை குறைபாடு இருக்கா? விந்து சீக்கிரமாக முந்துதா? விந்து தண்ணி மாதிரி இருக்கா? டைமிங் இல்லையா? உங்களுக்கான தீர்வு இங்கே இருக்குது. வாங்க, அது என்னன்றது வீடியோவில் பார்க்கலாம். என் கையில் இருக்கிற இந்த பொடி தாங்க, இந்த பொடி தாங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நைட்டு மட்டுங்க ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து குடிக்கணும். இப்படி எடுத்து பாலில் கலந்து குடிக்கணும். பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இது பாருங்கள், இப்படி எப்படி ஒட்டுது பாருங்கள். இது மாதிரி விந்து வந்து கெட்டியாகிடும். விந்து வந்து கெட்டியாகிடும். விந்து திக்னஸாக இருக்கும். விந்து ஸ்மெல் வந்து சந்தன வாசனை அடிக்கும். அப்படி அடிச்சனாவே ஆணும் பெண்ணும் இணை சேரும்போது, தாம்பதி வச்சுக்கும் போது விந்து கெட்டியாயிடுச்சுனாவே டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். சீக்கிரமாக விந்து வெளியே வராது. விந்து தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், போன உடனே வெளியே வந்துடும். அப்போது ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்தீங்கன்னாக்கா திருப்தி அடையவே முடியாது. அந்த திருப்தி அடையிறதுக்கு இந்த பொடி அற்புதமாக வேலை செய்யுங்க. அதனால் உங்களுக்கும் விந்து முந்துதல் இருக்கா? பயப்படவே வேண்டாம். தாம்பத்தியத்தில் குறைபாடு இருக்குது, என்னால் முழு திருப்தி படுத்த முடியலன்றீங்களா? பயப்படவே வேண்டாம். இருக்கவே இருக்குது. இந்த பொடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். இதோட லேகியங்கள் இருக்குது, சூரணம் இருக்குது, சுண்ணம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை இருக்குது, ஆயில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இது எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த உணர்ச்சி வந்து அதிகமாக தூண்டும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருப்பாளருமே இதை எடுக்கலாம். இது வந்து ஜென்ரல் வீக்னஸ் உள்ளவங்களும் எடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, ஸ்ட்ரென்த் இல்லைன்றவங்களும் தாராளமாக எடுக்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஜென்ரல் வீக்னஸையும் சரி பண்ணும், உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். முக்கியமாக நரம்பு நாளங்கள் சீராக இருக்கும். நரம்பு நாளங்களில் ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணும். அதே மாதிரி விந்துப்பை கோளாறையும் கர்ப்பப்பை கோளாறையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து. விந்துப்பை கோளாறு சரி அற்புதமாக சரி பண்ணும். கர்ப்பப்பை கோளாறுகள் இருந்தால் இதோடு சேர்த்து கலர்ச்சிக்காய் மற்றும் போன்ற நிறைய மூலிகைகள் இருக்குது, அதோடு சேர்த்து அந்த மருந்துகள் கொடுக்கும்போது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரி பண்ணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உணர்ச்சியை உருவாக்குறதுலையும் தூண்டுறதுலையும் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். இது முழுக்க முழுக்க சித்தா ஆயுர்வேத முறைப்படி ரிசர்ச் சென்டரில் கண்டுபிடிக்க மட்டும் மருந்துன்றதுனால அற்புதமாக எடுக்கலாம். சரிங்களா? இதை என்ன ரொம்ப சிம்பிள், பாலில் கலந்து குடிச்சிட்டு வரீங்க. தேவைப்பட்டால் நாட்டு கருப்பட்டி இல்லை நாட்டு சக்கரை போட்டு கலந்து குடிச்சிங்க அப்படின்னா அற்புதமாக வேலை செய்யும். இது ஒரு நாளைக்கு ஒரு டைம் நைட் குடித்தா போதும். இல்லை காலையில் எனக்கு ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, காலையில் குடிக்கலாம்னா குடிக்கலாம். இதனால் சைடு எஃபெக்ட் இருக்குமானா இல்லை. சரிங்களா? இதை தொடர்ந்து நீங்கள் எடுக்கும்போது விந்து முந்துதல் ஸ்டாப் ஆகும். விந்து கல் வாசனை ஒரு சிலருக்கு அடிக்கும், கல் குடிப்பாங்கல்ல அந்த ஸ்மெல் அடிக்கும். இதை தொடர்ந்து குடிக்கும்போது சந்தன வாசனை அடிக்கும். ஒரு ஆணுக்கு சந்தன வாசனை அடிக்கணும் விந்து. அதே மாதிரி விந்து வந்து கெட்டியாக புழுகு மாதிரி இருக்கும். விந்தணுக்களில் உயிரணுக்கள் அதிகமாக இருக்கும், மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகும், டைமிங் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் முழு திருப்தி கிடைக்கும். விந்து சீக்கிரமாக வெளியேறாது. ஆண்குறி பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக நீளமாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், இரும்பு மாதிரி இருக்கும். அந்த ஆண்குறியில் ரத்த ஓட்டங்கள் சீராக போயிட்டு வந்துட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உணர்ச்சிகள் இருக்கும், அந்த உணர்ச்சியோடு சேர்த்து ஆர்வமும் இருக்கும். அந்த ஆர்வத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமிங் இருக்கும். அப்படின்றதுனால முழு திருப்தி கிடைக்கும். இப்படி தானே நிறைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைப்படுறாங்க, ஓ இப்படி இருந்தாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு. அதை வந்து முழுமையாக சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூர்ணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேபன சூர்ணம். இதோடு சேர்த்து நான் திரும்ப சொல்கிறேன், லேகங்கள் வாங்கிக்கலாம், உருண்டைகள் வாங்கிக்கலாம், ஆயில் லேபன ஆயில் வாங்கிக்கலாம். வாங்கி பயன்படுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். இது புரிஞ்சுங்களா? இதோடு சேர்த்து நீங்கள் எடுக்கிற உணவு முறைகள், தோற்பான உணவுகள், தோற்பான கீரைகள், தோற்பான பழங்கள், தோற்பான காய்கறிகள், தோற்பான நட்ஸ் வகைகள், இதெல்லாம் எடுத்துக்கிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நட்ஸ்லாம் என்ன தோற்பு இருக்குது அப்படின்னா எல்லாத்துலையும் நட்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பாக இருந்தாலும் அதில் தோற்பும் கலந்துருக்கும். எக்ஸாம்பிள் பாக்கு எடுத்துக்கோங்க, அதில் தோற்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க, அதுலேயும் தோற்பு இருக்குது. ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியும். பாதாம், பிஸ்தா, இது மாதிரிலாம் அத்தி, ஆலம், ஆலம்பழம், அத்திப்பழம், அரசம்பழம், இதெல்லாம் தோற்பு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். முந்திரி பழம், இதில் தோற்பு இருக்குது, புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது. இது மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக தோற்பானது எடுத்தீங்கன்னாக்கா விந்து எப்பவுமே கெட்டியாகும். தோற்பு எடுக்க எடுக்க விந்து கெட்டியாகும், புரிஞ்சுக்கோங்க. தோற்பு அதிகமாக எடுக்க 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 பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை குறைபாடு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதாவது தோற்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து ஸ்டாப் பண்ணிடணும். அதே அளவுக்கு மிஞ்சினா அதுவும் அமுது அமுதமும் நஞ்சு தான். சரிங்களா? இது மாதிரியான மருந்துகளை எடுத்துட்டு நோய் நொடியாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. ஆண்மைன்றது குறைபாடு மட்டும்தான், நோய் இல்லை. அது நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க, ரிலாக்ஸாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ முடிஞ்சதாக எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.